நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். தவக்காலத்தின் இன்றைய சிந்தனையாக நாம் சிந்திக்கின்ற சிந்தனை என்னவென்றால், லூக்கா நற்செய்தி அதிகாரம் இருபத்தி மூன்று முப்பத்தி நான்கில் கூறப்பட்ட வார்த்தைகள். இயேசு தாம் சிலுவையில் அறையப்பட்டு உதிர்த்த ஏழு வார்த்தைகளுள் முதல் வார்த்தை, தந்தையே இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்றார். தந்தையே இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்றார். அன்பிற்குரியவர்களே, பழி சுமத்தப்பட்டார், தண்டனையை ஏற்றுக்கொண்டார், சிலுவையில் அறையப்பட்டார், இறுதியாக தன்னுடைய உயிரையும் நீத்தார். ஆனால் சிலுவையில் அறையப்பட்ட பொழுது அவர் தன் தந்தையிடம் கூறிய முதல் வார்த்தை, தந்தையே இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்றார். சிந்திப்போம். பொதுவாக ஒரு விபத்து நடைபெறுகிறது என்று எடுத்துக்கொள்வோம். சாலையிலே இருசக்கர வாகனத்திலோ அல்லது நடந்தோ நாம் பயணத்தை மேற்கொள்கின்றோம். அப்பொழுது எதிர்பாராத விதமாக திட்டமிடாமல் நடக்கின்ற ஒரு செயலினை நாம் விபத்து என்று குறிப்பிடுவோம். ஆனால் இங்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு நடக்கப்பட்டதோ திட்டமிடப்பட்ட ஒரு செயல். அவர் மீது பழி சுமத்தப்பட்டதும் திட்டமிடப்பட்டு, அவர் மீது தண்டனை சுமத்தப்பட்டதும் திட்டமிடப்பட்டு, அவரை சிலுவை சுமக்க வைத்ததும் திட்டமிடப்பட்டு, அவர் சிலுவையில் உயிர் விட்டதும் திட்டமிடப்பட்டு, இப்படி திட்டமிட்டு நடக்கப்பட்ட செயல் என்பதை அறிந்தும் நம் இயேசு நம் தந்தையாம் ஆண்டவரிடம் கூறியது, தந்தையே இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் இவர்கள் செய்கின்றார்கள் என்று. நமக்காக நம் பாவங்களை போக்க மனிதனாக இம்மண்ணில் மனு உரு எடுத்தவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பழிகளை ஏற்றுக்கொண்டதும் நமக்காக, தண்டனையை ஏற்றுக்கொண்டதும் நமக்காக, சிலுவையை சுமந்ததும் நமக்காக, சிலுவையில் அறையப்பட்டு உயிர் விட்டதும் நமக்காக. அப்படி இருக்க அவர் வழியில் அவர் வாழ்வை கற்றுக்கொண்டு வாழ்கின்ற நாம் எப்படி வாழ்கின்றோம்?
ஏற்கனவே கூறப்பட்ட அதே உதாரணம், ஒரே ஒரு உதாரணத்தோடு இவ்வார்த்தைகளை ஒப்பிட விரும்புகின்றேன். இன்று எதிர்பாராத விதமாக திட்டமிட்டு நடக்கின்ற ஒரு செயலால் ஒரு விபத்து ஏற்படுகின்ற பொழுது நாம் என்ன செய்கின்றோம்? ஒருவேளை நம் மீது ஒரு வாகனம் மோதிவிட்டது, உடனே வார்த்தைகளால் அவர்களை துன்பப்படுத்துகின்றோம், செயல்களால் அவர்களை காயப்படுத்துகின்றோம். என்னுடைய வாகனம் இவ்வாறு பழுதடைந்து விட்டது, எனக்கு இவ்வாறு அடிபட்டு விட்டது, எனவே என்னுடைய மருத்துவ செலவுக்காக இவ்வளவு பணம் கட்டாயமாக கொடுக்க வேண்டும் என்று அவர்களை ஒரு நிர்பந்தனைக்கு ஆளாக்குகின்றோம். ஆனால் அவர் திட்டமிட்டு செய்யவில்லை இந்த விபத்தை. எதிர்பாராத விதமாக நடந்த ஒரு செயல். நாம் நன்கு அறிவோம். ஒருவேளை நம்மீது இடித்த அந்த நபர் நம்மை விடவும் மிகவும் ஏழ்மையானவராக இருக்கலாம். ஒருவேளை உணவுக்கு கூட கஷ்டப்படுபவராக இருக்கலாம். தன்னை வளர்த்து இந்த நிலைக்கு ஆளாக்கிய தன் பெற்றோர்களுக்காக கடினப்பட்டு உழைக்கக்கூடிய இளைஞராக இருக்கலாம். தன்னுடைய குழந்தை உணவு உண்ண வேண்டும் என்பதற்காக தன்னுடைய ஒருவேளை உணவை தியாகம் செய்யக்கூடிய ஒரு தந்தையாக இருக்கலாம். ஆனால் அது எதையும் நாம் கருத்தில் கொள்ளாமல், ஒருவேளை நாம் நினைத்தால் இந்த வாகனத்தினை பழுது பார்க்க நம்மால் இயலும், நமக்குண்டான காயங்களுக்கு மருத்துவம் பார்க்க நம்மால் இயலும் என்பதை அறிந்தும் நாம் அவர்களை கஷ்டப்படுத்துகின்றோம். வேண்டும் வேண்டும் வேண்டும், எனக்கு இன்னும் வேண்டும், பணம் வேண்டும் என்கின்ற சுயநலத்திற்காக ஒருவருடைய இயலாமையை அறியாமலே அவர்களை துன்பப்படுத்துகின்றோம். அன்பிற்குரியவர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். ஏற்கனவே கூறினேன், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவங்களை ஏற்றுக்கொண்டார், தான் செய்யாத பாவங்களுக்காக. தண்டனையை ஏற்றுக்கொண்டார், தான் செய்யாத செயல்களுக்காக. எதற்காக? மனிதர்களாகிய நம் பாவங்களை போக்குவதற்காக. திட்டமிட்டு செய்யப்பட்ட செயல் என அறிந்தும் தன் தந்தையிடம் அவர் கூறிய வார்த்தைகளோ, தந்தையே, இவர்கள் தாங்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். திட்டமிட்டு செய்த செயலையும் தெரியாமல் செய்த செயல் என்று நம்மையும் மன்னித்து நம்மை மன்னிப்பதற்காக தன் தந்தையிடம் பரிந்துரைத்தார். ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? எத்தனை பேருடைய பாவங்களை மன்னித்திருக்கின்றோம்? அறிந்தும் அறியாமலோ தெரிந்தும் தெரியாமலோ செய்த செயல்களுக்காக எத்தனை பேரை மன்னித்திருக்கின்றோம்? அல்லது பிறர் அவர்களை மன்னிப்பதற்காக எத்தனை பேரிடம் பரிந்து பேசியிருக்கின்றோம்?
அன்பிற்குரியவர்களே, சிந்திப்போம். கத்தோலிக்கர்கள் என்று சொல்லிக் கொள்வதில் அல்ல பெருமை, அந்த கத்தோலிக்கர்களுக்கான அந்த நடைமுறை செயல்களை பின்பற்றுவதிலே இருக்கின்றது பெருமை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய தலைவர் என்று கொள்வதில் அல்ல பெருமை, அவரை போன்று மன்னிப்பதிலும் அவரை போன்று பொறுத்து கொள்வதிலும் இருக்கின்றது நாம் கத்தோலிக்கர்கள் என்பதில் பெருமை கொள்வது. அன்பிற்குரியவர்களே, மன்னியுங்கள், மன்னிக்கப் பெறுவீர்கள். ஆமென்.